நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கடமானை வேட்டையாடிய எஸ்டேட் மேலாளர் உட்பட பதினைந்து பேரை வனத்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் உள்ள சோதனை சாவடியில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த பொம்மன் என்பவரை நிறுத்தி சோதனையிட்டதில் அவரது வாகனத்தில் கடமான் இறைச்சி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் பொம்மனை சத்தியமங்கலம் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். சத்தியமங்கலம் வனத்துறையினர் பொம்மனிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர் கோத்தகிரி அருகே உள்ள மாவனலா தனியார் எஸ்டேட் பகுதியில் கடமானை வேட்டையாடியது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சத்தியமங்கலம் வனத்துறையினர் பொம்மனை நீலகிரி மாவட்டம் கட்டப்பட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்த நிலையில் மாவட்ட வன அலுவலர் கௌதம் உத்தரவின்படி வனச்சரகர் செல்வகுமார் தலைமையில் வனத்துறையினர் பொம்மனிடம் விசாரணை மேற்கொண்டதில் சுருக்கு கம்பி வைத்து கடமானை வேட்டையாடியதாகவும் அதன் இறைச்சியை உறவினருக்கு எடுத்துச் செல்லும் வழியில் காவல்துறையிடம் சிக்கியதாகவும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கடமான் வேட்டையில் தொடர்புடைய அர்ஜுன், ஆட்டுக்குமார், அழகன், ஜடைசாமி, ஜடையப்பன், ஜான் பிரகாஷ், சந்தோஷ், சின்னப்பன், ஜார்ஜ், மாதப்பன், பசவன், சடையப்பெருமாள், மேஸ்திரி குமார், எஸ்டேட் மேலாளர் சுனில் உட்பட பதினைந்து பேரை கட்டப்பட்டு வனத்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு கோத்தகிரி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்களில் பதினாலு பேர் பழங்குடிகள் என்பதும் இவர்கள் ஈரோடு மாவட்டம் ஆசனூர் பகுதியை சார்ந்தவர்கள் என்பதும் இவர்கள் கோத்தகிரி தனியார் காப்பித் தோட்டத்தில் கூலி வேலை செய்து வந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.